எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். அனைத்து பாமக மற்றும் வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் அந்த காணொலியும் அந்த செய்தியும் பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த செய்தியை பல சொந்தங்கள் வந்து தொடர்ச்சியாக எனக்கு எடுத்து அனுப்பி இதை பற்றி நீங்க சில கருத்துக்களை சொல்லணும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அதை தாண்டி கடந்த ஒரு வாரமாக பாமகக்குள்ள நடந்திருக்கிற பல சம்பவங்களை வாயை திறந்து கூட பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை வந்து முன் வச்சிருந்தாங்க. அந்த சம்பவங்களை தான் நம்ம இந்த காணொலிக்குள்ள பேச போறோம். இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற இன்னும் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி நடந்துட்டு இருக்கிற சில சம்பவங்கள்லாம் தொடர்ச்சியாக வன்னியர் சமூகத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எதன் நோக்கத்துக்காக இதெல்லாம் நிகழுது அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போதே நம்மளுக்கெல்லாம் பல கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா எழுது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இன்று நிகழ்ந்த வந்து பார்த்தீங்கன்னா சம்பவம் அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு சண்டை. வாழப்பாடி பக்கம் வந்து தைலாபுரம் பாமகவுடைய எம்எல்ஏ இருக்கிற அருள் அவர்களுடைய காரை மறித்து வந்து பார்த்தீங்கன்னா சில சம்பவம் வந்து நிகழ்ந்திருக்கு. அந்த சம்பவத்துல பல சண்டைகளும் சச்சரவுகளும் வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி மாத்தி இரண்டு குரூப்புக்கு வந்து நிகழ்ந்திருக்கு. அந்த இரண்டு தரப்புமே வந்து வன்னியர்கள் தான், புரியுதுங்களா? நாம இரண்டு தரப்புல இருக்கிறவங்களும் வன்னியர்கள் தான். மாத்தி மாத்தி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிறதும் வன்னியர்கள் தான். இதை நினைச்சு பார்க்கும்போது நம்மளுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது பாருங்களேன், புரியுதுங்களா? அதாவது அடிச்சுக்கிறவனும் வன்னியரு, அடி வாங்குறவனும் வன்னியரு, மாத்தி மாத்தி திட்டிக்கிறவனும் வன்னியரு, புரியுதுங்களா? நாமெல்லாம் ஒண்ணு சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எதிரிகளை வந்து பார்த்தீங்கன்னா தும்சம் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டா அதெல்லாம் முடியாது. நாங்க எங்களுக்குள்ளேதான் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்குவோம், எங்களுக்குள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னா வீரியமா வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்குவோம், எங்களுக்குள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சம்பவத்தையும் பண்ணிக்குவோம் அப்படின்னு தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பத்து நாட்களாக வந்து பாமகக்குள்ள பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சம்பவம் நிகழ்ந்துட்டு இருக்கு, புரியுதுங்களா? அதையெல்லாம் தாண்டி அருள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பகுதிக்கு போறாரோ அந்த இடத்துல ஏதாவது ஒரு சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்ந்துகிட்டே இருக்கு. அதோடைய பிம்பம் என்ன அப்படின்னா அருள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்கிறது கிடையாது, புரியுதுங்களா? சின்ன பசங்க கூட, அதாவது வந்து ஸ்கூல் படிக்கிற பசங்க கூட ஒரு இணையதளத்துல தன்னுடைய பேச்சுக்கள் மூலமாக எப்படி பேசணும் அப்படின்ற சில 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 பல புரிதல்கள் இருக்கு. ஆனா சின்ன பசங்களை விட மிக மோசமான வார்த்தைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய முகநூல்ல எழுதுறதும், கட்சியை பற்றி, சில நபர்களை பற்றி கிண்டலும் கேலி என்ற பேர்லாம் தாண்டி தனிநபர் தாக்குதல்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா எழுதுறதும் பேசுறதும், இதையெல்லாம் தாண்டி அவர் போற இடத்துல போறா வந்து நான் தான் பெரிய இது அப்படின்ற மாதிரி பல பேச்சுக்களை வந்து பார்த்தீங்கன்னா பேசுவதனாலதான் இந்த சம்பவங்களே வந்து பார்த்தீங்கன்னா நிகழுது, புரியுதுங்களா?
நீங்க தைலாபுரம் மற்றும் வந்து மருத்துவர் ஐயா அவர்களுக்கு உறுதுணையா நிக்கிறீங்க அப்படின்னா நின்னுட்டு போங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆ? உங்களுடைய வேலையை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு போக வேண்டியதானே. அதை தாண்டி உட்காந்துக்கிட்டு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றி பேச வேண்டிய அருகதை வந்து பார்த்தீங்கன்னா அருள் அவர்களுக்கு ஏன் ஏற்படுது? உங்களை யார் வந்து பார்த்தீங்கன்னா பேச சொல்றாங்க? காந்திமதி அவர்கள் பேச சொல்றாங்களா? இல்ல மருத்துவர் ஐயா அவர்கள் பேச சொல்றாங்களா? இல்ல சுசிலா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பேச சொல்றாங்களா? இப்படியாப்பட்ட பேச்சுக்களும் இப்படியாப்பட்ட வார்த்தைகளே வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் எழுதணும் அப்படின்னு யார் சொல்றது? ம் கும்பகோணம் போனீங்க, அங்க வந்து பார்த்தீங்கன்னா சண்டை. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வேற இடத்துக்கு போனாலும் சண்டை. தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இறுதி சடங்குக்கு போயிட்டு வரீங்கன்னா அதை வேலையை மட்டும் செஞ்சுட்டு வரணும். அங்க போய் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சம்பவங்களை பண்ணீங்களோ தெரியல. அங்க இருக்கிற உண்மையான பாமகவை சார்ந்த அன்புமணி தரப்புல நிற்கிறவங்களுக்கு கோபம் வருது. கோபம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு தரப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சண்டையா நிகழ்ந்திருக்கு. ஆ நான் இதெல்லாம் தாண்டி வந்து நம்ம மீண்டும் மீண்டும் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, எண்பத்தி ஏழு வயசுல மருத்துவர் ஐயா அவர்களுக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா வேண்டி கிடக்கு? சாப்பாட்டுக்கு பிரச்சனையா? உங்களுக்கு சோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழி இல்லையா? நான் நேரடியாக தான் கேட்கிறேன், என்ன உங்களுக்கு பிரச்சனை? எண்பத்தேழு வயசுல நான் தான் தலைவரா இருப்பேன், நான் தான் முடிவெடுப்பேன். என்னத்துக்கு எண்பத்தேழு வயசுல நீங்க வந்து தலைவரா இருக்கணும்? எதுக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுக்கணும்? அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுடைய பிள்ளைய இந்த சமூகத்துக்குள்ள கை காட்டிட்டீங்கல்ல. மெல்ல மெல்லமா வந்து பார்த்தீங்கன்னா அவரும் இந்த சமூகத்துக்கு என்ன செய்யணுமோ, தன்னால என்ன செய்ய முடியுமோ ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்கிறாரு. செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள இன்னைக்கு வளர்ந்து பல லட்சம் வன்னியர்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய முகம் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கு. ஏன் பிராண்டா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாறி இருக்கிறாரு. அப்படி மாறின ஒரு பிம்பத்தை உடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தேழு வயசுல உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எழுது. சொந்த பிள்ளையோடைய வாழ்வாதாரத்தையே உடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற உங்களுடைய மனசும் உங்களுடைய செயல்பாடும் இதே வன்னியர் சமூகத்துக்குள்ள வேற யாராவது அந்த இடத்துல இருந்திருந்தா நீங்க எப்படி வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டிருப்பீங்க? எப்படியாப்பட்ட வன்மம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் மீது செயல்படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்ற ஒரு சிந்தனை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கடந்த மூணு மாசமா ஓடிக்கிட்டே இருக்கு. புரியுங்களா? சொந்த பிள்ளைக்கே இவ்வளோ பெரிய வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா செய்யறாரு அப்படின்னா மற்ற வன்னியர்களுக்கு சில விஷயம் எல்லாம் கேள்விப்பட்டேன். ஒரு பதினஞ்சு இருபது நாட்களுக்கு முன்னாடி வந்து தைலாபுரத்தில் உட்காந்துக்கிட்டு பெரியவர் சொன்னாராம், என்னை நம்பாம இருக்கிற அந்த சாதி வந்து பார்த்தீங்கன்னா நாசமா போகட்டும் அப்படின்னு சொன்னாராம். உங்களை நம்பி இத்தனை வருஷத்துல இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா அடைந்த பெரும் பலன் என்ன சொல்லுங்க? பெரும் பலன் என்ன சொல்லிட்டு தான் போங்களேன். ஆ சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் பேசக்கூடாது, இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்ற எண்ணத்தோட தான் வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்கள் இருக்கும். புரியுதுல?
யாருமே இல்லை. இந்த சமூகத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்தீங்க, உழைச்சிங்க, இந்த சமூகத்துக்கு எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட முடியுமோ செயல்பட்டீங்க. இந்த விஷயத்தை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பல மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சமூகம் வந்து திருப்பி கொடுத்துருச்சு. புரியுதுங்களா? வாழ்வாதாரம், சுகபோகம் எல்லாத்தையுமே கொடுத்துருச்சு. உங்களை குலதெய்வமாக இருந்த சமூகம் தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா சுமந்துச்சு. ஆனா கடந்த ஆறு மாசமா உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகள் என்னது இது? சமூகத்துக்கு நல்லதா? சமூகத்துடைய வந்து பார்த்தீங்கன்னா மேம்பாட்டுக்கு நல்லதா? ஏதாவது ஒரு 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 பிரயோஜனம்? நான் வெளிப்படையா கேட்கிறேன், உங்களுடைய மகள் காந்திமதியால இந்த சமூகத்துக்கு இன்னா நல்லது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு விஷயம் சொல்லுங்க. என்ன நல்லது வந்து பார்த்தீங்கன்னா நிகழும்? ஏன் இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பின்னாடி வரணும்? எதுக்கு வரணும்? உங்க பின்னாடி ஏன் வரணும்? உங்களுடைய மகளுடைய பின்னாடி ஏன் வரணும்? அருள் ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி ஏன் போகணும்? ஜி கே மணி அவர்களுடைய பின்னாடி ஏன் அந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா வரணும்? எல்லா விஷயத்தையும் பண்ணி பார்த்தாங்க. அன்புமணி அவருடைய தரப்புல இருக்கிற ஆட்களை இல்ல வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியா வன்னியர்களுடைய மனநிலை அப்படின்றது வந்து அன்புமணி அவர்களுடைய பின்னாடிதான் நிக்குது. அப்படி இருக்கிற விஷயத்தை ஏதாவது ஒரு குரலி வித்தைய காட்டி எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி இந்த சமூகத்துக்குள்ள ஏதாவது ஒரு பிரிவினையை உருவாக்கியே தீரணும். என்னைக்கு காந்திமதி அவர்கள் செயல் தலைவராக அறிவிக்கப்பட்டாரோ அதற்கு பிற்பாடு பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக பல சம்பவங்கள் நீங்க வந்து நிகழுது இரண்டு தரப்புக்குள்ளேயும். என்னங்க இது? சொந்த பந்தமா வாழ்ந்திருக்கோம், சொந்த பந்தமா பேசியிருக்கோம், பகையாளிகளா வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டு இருக்கீங்க. பகையெல்லாம் தாண்டி நிரந்தர பகையாளிகளா மாறிட்டு இருக்கோம் அப்படின்ற சுய சிந்தனை கூட வந்து பார்த்தீங்கன்னா இல்லாம நாமெல்லாம் இருக்கோம் அப்படின்னு நினைச்சு பார்த்தா, உங்களை எல்லாம் தலைவர்களாக, உங்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுற இந்த சமூகம் என்னத்தை வந்து பார்த்தீங்கன்னா அடைய போகுது சொல்லுங்க பார்க்கலாம். என்னத்தை அடைய போகுது? வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேங்கிறீங்க, இஷ்டத்துக்கும் பேசுறீங்க. எண்பத்தேழு வயசுல அவருக்கு என்ன வந்து பண்ண வேண்டி கிடக்குது? என்ன வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை இல்லாம போயிடுச்சு அவருக்கு? சொல்லுங்க பார்க்கலாம். அவன் வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா வாழ்றதுக்கே மிகப்பெரிய ஒரு சிரமமா இந்த சமூகத்துக்குள்ள எத்தனையோ லட்சம் பேர் இருக்கிறான். ஆனா உக்காந்துக்கிட்டு எண்பத்தேழு வயசுல வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தலைவர் பதவி கொடுக்காம போயிட்டாங்க, இல்லாம போயிடுச்சு. என்னது இது? என்னங்க என்னங்க வந்து பண்ண அந்த சமூகத்துக்கு நீங்க கொடுக்க போறீங்க? மருத்துவர் ஐயா அவர்களே, என்னத்தை வந்து பண்ண அந்த சமூகத்துக்கு கொடுக்க போறீங்க? உங்களுடைய இறுதி காலங்கள்ல இந்த பகையை தான் வந்து பண்ண கொடுக்க போறீங்களா? இந்த பகையை தான் வந்து பண்ண நீங்க கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். என் வீட்டுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வரக்கூடாது, ஆனா மகள் வரலாம். என்னங்க இதெல்லாம்? என்னது இதெல்லாம்? அவ்வளோ பெரிய கோவம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கெல்லாம் வருது. நடந்துட்டு இருக்கிற சம்பவங்கள்லாம் பார்த்தா ஊர் வந்து பார்த்தீங்கன்னா சிரிக்குது.
சொந்த பந்தமா இருந்தவன் அவனே அடிச்சுக்கிட்டு சாவறான், நமக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் திமுக உட்காந்துக்கிட்டு சிரிக்கிறான். திமுக மட்டுமா சிரிக்குது? பாமகவையும் வன்னியர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா எவன்லாம் வந்து மிகப்பெரிய எதிராளிகளை நினைக்கிறானோ அவன் பூரா வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு மாசமா சிரிக்கிறான், அசிங்கப்படுத்துறான், அவமானப்படுத்துறான். உங்களுக்கு எங்க வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தெரியுது? உங்களுக்கு எங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது? சேலம் அருளுக்கு தெரியுதா? ஜி கே மணிக்கு தெரியுதா? காந்திமதிக்கு தெரியுதா? சுசிலாவுக்கு தெரியுதா? இல்ல மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தான் தெரியுதா? யாருக்கும் தெரியல. இங்க சாதாரணமா இருக்கிற ஓட்டு போடுற வன்னியர்கள் உங்களை நம்பி இருந்தவன் தான் இந்த அவமானத்தை பூரா தாங்கிட்டு நின்றுட்டு இருக்கிறான். சொந்த புள்ளைய, சொந்த மருமகளை என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா வசவுகளை பேச முடியுமோ, எப்படி எப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியுமோ, எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா கேவலமா வந்து பார்த்தீங்கன்னா பேச முடியுமோ எல்லா வேலையும் பார்த்துட்டீங்க. இப்ப அப்படியே மெல்ல மெல்லமா வந்து மகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவியும் கொடுத்துட்டீங்க. மகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி கொடுத்த உடனே மகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குறாங்க. வன்னியர் சமூகத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பகையாளிகளா மாறுங்க, எவன் வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பார்த்துப்போம், சண்டை அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொந்த சமூகத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. ஆ என்னது இது? இதையெல்லாம் தாண்டி இந்த பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா செத்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலர்லாம் இருக்கானுங்க, புரியுதுங்களா? அவர்களை பற்றிய புகழ் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து ஏதாவது இருந்துட்டே இருக்கணும், புரியுதுங்களா? அப்படி ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் இருக்கிறான். அவன் தான் அந்த நாலு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தைலாபுரத்துக்கு போய் உட்காந்துக்கிட்டு, ஐயா நான் உங்களுக்காக உழைச்சிருக்கேன், போயிருக்கேன், வந்திருக்கிறேன், எல்லாம் பண்ணியிருக்கிறேன், நீங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பெருசு இது அதுன்னு சொல்லி அந்த மனுஷனை எண்பத்தேழு வயசுல எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா உசுப்பேத்த முடியுமோ உசுப்பேத்தி, காந்திமதி அவர்களை எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா உசுப்பேத்த முடியுமோ உசுப்பேத்தி இங்க சொந்த சமூகத்துக்குள்ள பகையாளிகளா வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பகைகள் வந்து சொந்த சமூகத்துக்குள்ள க இருந்திருக்கும்ல, அந்த பகை பூரா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகையா மாத்திட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு கேவலமா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு தெரியுமா அதெல்லாம் பார்க்கப்படும் பொழுது. இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா இதனால ஏதாவது ஒரு சின்ன நல்லது அடையுமா அப்படின்னு போய் கே பார்த்தா கேட்டா ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. நான் ரெண்டு தரப்புக்குமே சொல்றேன். சண்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள ஏன் போடணும், எதற்கு போடணும், எதற்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சண்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும், எதற்காக அந்த பகைகள் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கணும்? விமல்வர்மனை பிடிக்கல அப்படின்னா சண்டை போட்டுருணுமா? நான் கேட்கறேன், நான் ஏன் அந்த பார்த்தீங்கன்னா அந்த பகை வந்து நமக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வருது? அந்த பகையை வந்து பார்த்தீங்கன்னா ஊக்குவிக்கிற இடத்துல தலைமை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. தைலாபுரத்துடைய பெரியவர் இதெல்லாம் தெரியாதா? நாற்பது வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்குள்ள இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு, இது தெரியாதா? இது பகையா மாறும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா புரியாதா?
எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பிரச்சனைகளை உருவாக்க முடியுமோ அவ்வளோ பெரிய பெரும் பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துடைய பெரியவர் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி விட்டிருக்கிறாரு. இதோடைய பகைன்றது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியசாக வந்து பார்த்தீங்கன்னா போக போகுதுன்றதுல வெளிப்படையா சொல்லிக்கிறேன். புரியுதுங்களா? இது ஓயாது. அதனாலே நான் வந்து பார்த்தீங்கன்னா பல நேரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை கடந்த பத்து நாட்களா வந்து பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கே யோசிக்கிறேன். போடா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மனசு வந்து பார்த்தீங்கன்னா அழுத்து போகுது. என்னத்தை நாம சொல்றது, புரியுதுங்களா? அடுத்த தலைமுறையோட நல்லதை நோக்கி போவாங்க அப்படின்னு பார்த்தா என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை உடைச்சி இந்த சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா கு- குட்டி சேவராக்கி எதையெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? இதனால இந்த சமூகத்துக்கு எந்த பிரயோஜனமும் எந்த நல்லதும் நடக்க போறது கிடையாது, நடக்கவும் நடக்காது. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.